அனைவருக்கும் வணக்கம். Welcome to TNPSC Ganesh YouTube channel. Friends, நம்ம பொது தமிழுக்கு நியூ சிலபஸ் படி ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸிலிருந்து தினமும் 50 கேள்விகளாக பாட்டு வரோம். இன்று ஒரு 50 கேள்விகள் 2023 தேர்வில் கேட்கப்பட்ட ஒரு 50 கேள்விகள் என்னங்கிறத பார்த்துடலாம். இந்த வீடியோ பதிவுகளெல்லாம் உங்கள் ரிவிஷனுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நம்புகிறோம். முதல் கேள்வி பாருங்க. பொங்கல் கூட்டல் அன்று என்பதை சேர்த்தெழுத நமக்கு கிடைப்பது என்ன? பொங்கல் கூட்டல் அன்று என்ன கிடைக்கும் நம்மளுக்கு? பொங்கல் அன்று என்பது சரியான விடை. பிரித்தெழுதுக. சீரிழமை. சீரிழமை இதை பிரித்தெழுத நமக்கு கிடைப்பது ஆப்ஷன்ல பார்த்தீங்கன்னா சீர்கூட்டல் இளமை என்பது சரியான விடை. சேர்த்தெழுதுதல் பூ கூட்டல் சோலை. பூ கூட்டல் சோலை இதை பிரித்தெழுத நமக்கு கிடைப்பது என்ன கிடைக்கும்? பூஞ்சோலை. ஆப்ஷன் டி சரியான ஒன்று. கூட்டப்பெயர் யானை. சரியான எண்ணடையை தேர்வு செய்க. இதில் நம்ம பசு நிறை, ஆட்டு மந்தை அப்படின்னு பார்த்துருப்போம். இதற்கு பார்த்திங்கன்னா யானை மந்தை, யானை நிறை, யானை திரள்லாம் தவறு. யானை கூட்டம் என்பது சரியான விடை. சொற்களின் கூட்டு பெயர்கள் பழம். இதில் அப்படியே ஆப்ஷனில் பாருங்கள். சரியான எண்ணடை பழக்கூட்டம், பழமந்தை, பழக்குவியல் இதெல்லாம் தவறு. பழக்குலை என்பது சரியான விடை. சரியா தவறா? கூற்று ஒன்று. பத்துப்பாட்டு நூல்களில் ஒன்று முல்லைப்பாட்டு. முல்லைப்பாட்டை பாடியவர் கபிலர். முல்லைப்பாட்டை பாடியவர் நப்பூதனார் என்பதுதான் சரி. இதில் கூற்று ஒன்று மற்றும் சரியான ஒன்று. கீழ்கண்ட தொடர்களை கவனி. தமிழ்நாட்டின் தென் மாவட்டங்களில் விவசாயத்திற்கும் குடிநீருக்கும் உதவும் முல்லை பெரியாறு அணையை கட்டியவர் ஜான் பென்னிக்விக். மேற்கு தொடர்ச்சி மலையும் பெய்யும் மழைநீர் பெரியாற்றில் ஓடி வீணாவதை தடுப்பதற்காக அணையை கட்டினார். இது காரணம். இதில் பார்த்தீங்கன்னா இரண்டு கூற்றுகளுமே, கூற்று மற்றும் காரணம் இரண்டும் சரி. முல்லை பெரியாறு அணையை கட்டியவர் ஜான் பென்னிக்விக் என்பது சரியான விடை. அடுத்தது பாருங்க, அடைப்புக்குள் உள்ள சொல்லை தகுந்த இடத்தில் சேர்க்க. இதில் நம்ம பழமொழியாகவே பார்த்திருப்போம். குணம் இருந்தால், பணம் இருந்தால், தனம் இருந்தால் மார்க்கம் உண்டு என்பது தவறு. மனம் இருந்தால் மார்க்கம் உண்டு என்பது சரியான விடை. அடைப்புக்குள் உள்ள சொல்லை தகுந்த இடத்தில் சேர்க்க. நோயாளன்.
வாளால் அறுத்த நோயாளன் போல், மீளா துயர நோயாளன் போல், ஆனா உணதருள் நோயாளன் போல். இதில் பார்த்தீங்கன்னா மாளாத காதல் நோயாளன் போல் என்பதுதான் சரியான ஒன்று. அடைப்புக்குள் உள்ள சொல்லை தகுந்த இடத்தில் சேர்க்க. இனிய, இனிய விலங்கிடம் பழகாதே, நாம் இனிய வாங்க வேண்டும், தமிழ் இனிய கொண்டுள்ளது, இதெல்லாம் தவறு. எல்லோருக்கும் இனிய வணக்கம், ஆப்ஷன் பி தான் சரியான ஒன்று. வாழ்த்தொலிகள் வந்து கொண்டே இருந்தன, பொருத்தமான காலம் என்ன? வாழ்த்தொலிகள் வந்து கொண்டே இருந்தன அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா இறந்த காலத்தை குறிக்கும். சரியான இணையை தேர்ந்தெடு. இதில் மழை பெய்யாது இறந்த காலம்ங்கிறது தவறு, மழை பெய்தது நிகழ்காலம் தவறு, மழை பெய்கின்றது எதிர்காலம் தவறு, மழை பெய்யும் அப்படிங்கிறது எதிர்காலத்திற்கு சரியான ஒன்று. கீழ்கண்ட வாக்கியங்களில் இறந்த காலத்தை காட்டும் வாக்கியத்தை கண்டறிக. பாலில் விழாது, பாலில் விழும், பாலில் விழுகின்றது. இதுல பழம் நழுவி பாலில் விழுந்தது என்பது சரியான இறந்த காலம். விசனம், இது கவலையா இருக்கிறது, விசனம் சொல்லுவோம். இதனுடைய எதிர்ச்சொல் என்ன? கவலை, விசனம், அதனுடைய எதிர்ச்சொல் மகிழ்ச்சி என்பதாகும். அல்லவை என்பது தீயவைன்னு பொருள்படும். அல்லவை என்னும் சொல்லின் எதிர்ச்சொல் என்ன? அப்ப அல்லவைனா அதற்குரிய எதிர்ச்சொல் நல்லவை என்பதாகும். மயிலை என வழங்கப்படும் ஊர் பெயர் எதுவென கண்டறிக. மயிலை, இதுல பார்த்தீங்கன்னா மயிலாப்பூர் தான் மயிலை என வழங்கப்படுகிறது. புதுக்கோட்டை என்பதன் மருவு புதுச்சேரிக்கு தான் புதுவை, இதற்கு புதுக்கோட்டைக்கு பார்த்தீங்கன்னா புதுகை என்பது சரியான ஒன்று. சிவிங்கம், இதை தமிழ் படுத்த என்ன கிடைக்கும்? சிவிங்கம் ஆப்ஷன்ல பார்த்தீங்கன்னா சுவைப்பு பயின் என்பதுதான் சிவிங்கம் என்பதை குறிக்கும். மேகசின் சரியான தமிழ் சொல் என்ன? மேகசின் என்பது பார்த்தீங்கன்னா பருவ இதழ் என்பதை குறிக்கும். விடைக்கேற்ற வினாவை தேர்ந்தெடுக்க. செய்யத்தக்க செய்யாமையானும் கெடும். ஆப்ஷன் அப்படி பார்த்தீங்கன்னா எதை செய்யாமையால் கெடும் என்பதுதான் சரி. எதுவும் செய்யாமல் இருப்பது நன்றா? செய்யத்தகுந்த செயல்களை செய்ய வேண்டுமா? செய்யத்தகுந்த செயல்களை செய்வதால் கெடுமா? இதெல்லாம் தவறு. ஆப்ஷன் டி தான் சரியான ஒன்று. விடைக்கேற்ற வினாவை தேர்ந்தெடு. கரகாட்டத்தை கும்பாட்டம் என்றும் குடக்கூத்து என்றும் கூறுவர். ஆப்ஷன்ல பாருங்க, அப்படியே பார்த்தீங்கன்னா கரகாட்டத்தின் வேறு பெயர்கள் யாவை என்பது சரியான விடை. விடைக்கேற்ற வினாவை தெரிந்தெடுத்து எழுதுக. இந்த மாறன் ஒரு நாளும் பொய் கூற மாட்டான் என தன்மையினை படர்க்க இடத்தில் கூறுவது இடவலுவமைதி ஆகும்.
இதற்கு வினா பார்த்தீங்கன்னா என்ன வலுவமைதி, இது வலுவமைதி என்றால் என்ன, இது என்ன வலுவமைதி, இதெல்லாம் தவறு. இது எவ்வகை வலுவமைதி என்பதுதான் சரியான வினா. விடைக்கேற்ற வினா அமைக்க. முத்துக்குளிக்கும் கொற்கையின் அரசர் அதிவீரராம பாண்டியர். அப்போ முத்துக்குளிக்கும் இடம் எது, யார் முத்துக்குளிக்க வேண்டும், எங்கே முத்துக்குளிக்க வேண்டும், இதெல்லாம் வினாவா வராது. கொற்கையின் அரசர் யார் என்பதுதான் சரியான வினா. நான் லைட் ஹவுஸுக்கு செல்கிறேன், சரியான விடையை தேர்க. இதில் உங்களுக்கு பிறமொழி சொற்களில் நான் கலங்கரை விளக்கத்திற்கு செல்கிறேன் என்பது சரியான விடை. பிறமொழி சொற்களுக்கு இணையான தமிழ் சொற்கள் நாமகரணம், வணக்கம், நாமகரணம், நாமகரணம், நாமம், இதெல்லாம் தவறு. நாமகரணம் என்றால் பெயர் என்பதை குறிக்கும், அதுதான் சரியான இணை. பிறமொழி சொற்களுக்கு இணையான தமிழ் சொற்களை கண்டறிதல். மதுரவசனி அப்படின்னா மதுரை மீனாட்சி தவறு, தேன்மொழியால் தவறு, அறம் வளர்த்த நாயகி. மதுரவசனி என்பதன் பொருள் பார்த்தீங்கன்னா தேன்மொழி பாவை என பொருள்படும். ஆப்ஷன் சி தான் சரியான ஒன்று. இருவினைகளின் பொருள் வேறுபாடு. பணிந்து பணித்து. பணிந்து அப்படின்னா கட்டுப்படுத்துதல், பணித்து ஒரு உத்தரவிடுதலை குறிக்கும் பணித்து என்பது. சரியான பொருளை அறிக. தகழி. தகழி என்பது அகல் விளக்கு என பொருள்படும். சரியான பொருளை அறிக. காருகர். காருகர் என்னன்னா யாருன்னு பார்த்தீங்கன்னா நெய்பவர் தான் காருகர் என அழைக்கப்படுகிறார். நுழா என்பது என்ன? இதில் வாழைப்பிஞ்சு, எள் பிஞ்சு, இளநெல் இதெல்லாம் கிடையாது. நுழா என்பது இளம் பாக்கு என்பதை குறிக்கும். குறில் நெடில் மாற்றம் பொருள் வேறுபாடு அறிந்து சரியான இணை. விதி வீதி. விதினா சட்டத்தை குறிக்கும், வீதி என்பது தெருவை குறிப்பதாகும். குறில் நெடில் மாற்றம் பொருள் வேறுபாடு அறிந்து. நசி நாசி. நாசினா நம்மளுக்கு மூக்குன்னு தெரியும். நசினா குறைதல், நாசி என்பது மூக்கை குறிப்பதாகும். கலை என்னும் சொல்லிற்கு பொருத்தமுடைய இரு பொருள். கலை முகத்துல ஒளி வீசுனா அதை கலைன்னு சொல்லுவோம். வயலில் வேண்டாத செடி என்னன்னு சொல்லுவோம், கலைன்னு சொல்லுவோம். வயலில் கலை, முகத்தின் ஒளி என்பது இருபொருளாகும். சொல் இருபொருள் தருக. சொல்லுக்கு இருபொருள் என்ன வரும்? நெல்லுன்னு பொருள்படும். அதே மாதிரி பதம் என்பது சொல்லை குறிக்கும். சரியான இருபொருள் உறவு.
உறவம்னா சுற்றம், விருப்பம் என்பது சரியான உறவுக்கு இருபொருளாகும். உங்க ஊருக்கே வர்றேன் என்பதற்கு சரியான எழுத்து வழக்கு. உங்க ஊருக்கே வர்றேன், ஊருக்கே வருகிறேன், உம்முடைய ஊருக்கே, இதெல்லாம் தவறு. உங்கள் ஊருக்கே வருகிறேன், ஆப்ஷன் டி தான் சரியான ஒன்று. வெரசா வந்துருவேன் என்பதற்கு எழுத்து வழக்கு. ஆப்ஷனில் பார்த்தீங்கன்னா நொடியில் வந்து விடுவேன், வேகமாக வந்துருவேன். இதில் பார்த்தீங்கன்னா விரைவில் வந்து விடுவேன் என்பது சரியான எழுத்து வழக்கு. தற்போது வேகமாக அழிந்து வரும் பறவை இனம் வினாச்சொல் என்ன வரும்? தற்போது வேகமாக அழிந்து வரும் பறவை இனம் சிட்டுக்குருவி. அது வந்து பார்த்தீங்கன்னா பறவை இனம் எது என்பது சரியான விடை. வினை திட்பம் என்பது இதற்குரிய வினாச்சொல் என்ன வரும்? வினை திட்பம் என்பது யாது? ஆப்ஷன் ஏ தான் இதற்கு சரியான விடை. இந்திய நூலகவியலின் தந்தை என அறியப்படுபவர் யாருன்னு தான் சொல்லுவோம். இதற்கு யார் என்பது சரியான வினாச்சொல். சரியான நிறுத்தற்குறிகள் இடப்பட்ட தொடரை கண்டறிக. ஆ அப்படிங்கிறது இதில் ஆச்சரியக்குறி வரல, இதுலேயும் வரல, இதில் கொஸ்டின் மார்க்கு கேள்விக்குறி வரல. இதில் சரியான ஒன்று பார்த்தீங்கன்னா ஆ எவ்வளவு பெரிய கரடி, கரடிக்கு மரம் ஏற தெரியுமா? ஆப்ஷன் பி தான் சரியான ஒன்று. அடுத்தது பொருத்தமான நிறுத்தற்குறிகள். பேரறிஞர் அண்ணா செவ்வாழை என்னும் சிறுகதையை எழுதினார். இங்கே கமா வந்திருக்கு, இதில் டபுள் கோட்ஸ், இதுலேயும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஆச்சரியக்குறி வந்திருக்கு. இதில் பேரறிஞர் அண்ணா ஒற்றை மேற்குறிக்குள்ள செவ்வாழை என்னும் சிறுகதை எழுதினார். ஆப்ஷன் பி தான் சரியான ஒன்று. சரியான நிறுத்தற்குறிகள் இடப்பட்ட தொடரை கண்டறிக. இனியன் நன்கு படித்தான், இங்கே கமா வந்துருச்சு, இங்கே புல் ஸ்டாப், இங்கே புல் ஸ்டாப். இதில் இனியன் நன்கு படித்தான், அதனால் கமா தேர்ச்சி பெற்றான் முற்றுப்புள்ளி. ஆப்ஷன் ஏ தான் வந்து இதற்கு சரியான விடை. மாணவன் எதிர்பாலுக்குரிய பெயரை எழுதுக. மாணவன்னா எதிர்பாலுக்குரிய பெயர் மாணவி என்பது சரியான விடை. பொருந்தா இணையை கண்டறிக. இதில் நம்ம ஷார்ட்கட்டே சொல்லியிருக்கோம். காலையில் எழுந்து நன்கு சமைத்து ருசித்து சாப்பிடுமாறு அம்மா கூறினாள். இதில் வந்து பார்த்திங்கன்னா 4க்கு ஏ என்பது பொருந்தாத ஒன்று. ஏங்கிறது 7க்கு வரும்னு நினைக்கிறேன். இதில் ஆப்ஷன் டி பொருந்தாத ஒன்றாகும். தாவரத்தின் இளம் நிலையை குறிக்காத ஒரு சொல் எது?
மடலி, குருத்து, பைங்கூழ் இதெல்லாம் இளநிலையை குறிக்கும். மட்டை என்பது பொருந்தாத சொல். இவை மூன்றன் நாமம் கெடக்கூடும் நோய் எனும் திருக்குறளை ஒட்டி பொருந்தாதது எது? இவை மூன்று. இதில் பார்த்தீங்கன்னா வெகுளி, காமம், மயக்கம். இன்பம் என்பது பொருந்தாத ஒன்று. மரபு பிழைகளின் வினை மரபு. பால் என்னவன்னா பால் குடித்தான்னு வராது, பால் பருகு என்பது சரியான வினை மரபு. மரபு பிழைகள் ஒளி மரபுல கிளி, கிளி என்ன பண்ணும்? பேசும் என்பது தான் சரியான விடை. இதில் அகவும் கூகவும் புணுகும் இதெல்லாம் தவறு. அவிந்தன, நெகிழ்ந்தன, விண்டன, கொண்டன, கொண்ட ஆகிய சொற்கள் தரும் பொருளை கண்டறிக. அவிந்தன, நெகிழ்ந்தன, விண்டன, கொண்ட. இதற்கு பார்த்தீங்கன்னா மலர்ந்தன என பொருள்படும். ஃப்ரெண்ட்ஸ், இன்று ஒரு 50 கேள்விகள் பார்த்தோம். ரிமைனிங் 50 கேள்விகளை அடுத்த வீடியோ பதிவில் பார்க்கலாம். கண்டிப்பாக இந்த வீடியோ பதிவுகள்லாம் உங்கள் ரிவிஷனுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நம்புகிறோம். Thank you, thank you all.